தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாடாருக்கு மத்திய அமைச்சர் பதவி. நாடார் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணுக்கு மத்திய அமைச்சர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். நரேந்திர மோடி தலைமையில் மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைத்தது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெறவில்லை. நாற்பது தொகுதிகளிலும் கூட்டணியுடன் போட்டியிட்டது. ஆனால் படுதோல்வி அடைந்தது, மண்ணை கவ்வியது. முக்கியமான வேட்பாளர்கள் கூட, குறிப்பாக நட்சத்திர வேட்பாளர்கள் கூட டெபாசிட் இழந்தனர், படுதோல்வி அடைந்தனர். இந்த சூழ்நிலையில் தெலுங்கானா மாநில ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மத்திய அமைச்சர் ஆக வேண்டும் என்ற ஆசையில் தென்சென்னை தொகுதியில் போட்டியிட்டார். படுதோல்வி அடைந்தார், மண்ணை கவ்வினார். அவருடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களே அவருக்கு வாக்களிக்கவில்லை. தேர்தல் முடிந்த பின்பு பாரதிய ஜனதா கட்சி தோல்விக்கு காரணம் அண்ணாமலைதான் என்று குற்றம் சாட்டினார். அண்ணாமலைக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் கோஷ்டி பூசல் முற்றியது. இந்த சூழ்நிலையில் தெலுங்கானா ஆந்திர பிரதேச மாநில முதலமைச்சராக பொறுப்பேற்ற தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு பதவி பிரமாண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சவுந்தரராஜன், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு கண்டித்தார், எச்சரித்தார், பொது மேடையில் அவமானப்படுத்தினார். இதனால் நாடார் சங்கங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தன. இந்த சூழ்நிலையில் தமிழிசையை சந்தித்து பேசினார் அண்ணாமலை. அண்ணாமலை அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக உறுப்பினராக இருந்து செயல்படுவார் என்று கூறிவிட்டு தப்பித்து விட்டார். தற்பொழுது நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் பாஜக மீது அதிருப்தியில் உள்ளனர். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. அதாவது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை டெல்லிக்கு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளது. தமிழிசை சவுந்தரராஜன் டெல்லியில் முகாமிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசியுள்ளார். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு மத்திய அமைச்சர், கேபினட் அமைச்சர் பதவி வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. சுகாதாரத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அவர் மருத்துவர். மேலும் அவருக்கு ஏதாவது வெளி மாநிலங்களிலிருந்து ராஜ்யசபா பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதாவது தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் தோல்வி அடைந்து விட்டார். மத்திய அமைச்சராக இருப்பவர் எம்பியாக இருக்க வேண்டும். ஆகவே தமிழ்நாட்டிலிருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்வு செய்ய முடியாது. ஆகவே வெளி மாநிலங்களிலிருந்து அவர் ராஜ்யசபா உறுப்பினராக தேர்வு செய்யப்படுவார் என்று கூறப்படுகிறது. நாடார் சமுதாயத்தை சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் மத்திய அமைச்சராக பொறுப்பேற்க உள்ள தகவல் நாடார் சமூகத்தினர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.